கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி.
அப்புறம் மாணவர்களுக்கு வந்து ரொம்ப கடினமான சூழ்நிலை தான் இருக்கும். வந்து தண்ட சோறுன்னு உட்காந்து சாப்பிட்ற, வெளியில் சொன்னால் கூட பரவாயில்ல, வீட்லேயும் அந்த மாதிரி சொல்லும் போது வந்து ரொம்ப மன உளைச்சல் ஏற்படும். டைம் முக்கியம் இல்லை, இவ்வளோ டைம் படிக்கணும், பதினஞ்சு மணி நேரம் படிக்கணும் அப்படின்லாம் டைம் முக்கியம் இல்லை. இருக்கிற டைம் எனக்கெல்லாம் கிடச்சதே ஒரு நாள் காலையில் எழுந்த உடனே வந்து ஒரு முப்பது இருபது டு முப்பது குடம் தண்ணி எடுக்கணும். ப்ளஸ் வந்து மாடெல்லாம் பிடிச்சிக்கணும். அதான் சொன்ன மாதிரி ஏழு மாடு நாலு எருமை இருக்குது. சாணி சாணி போட்டிருக்கோம், சாணி அள்ளி போய் கொஞ்சம் தூரத்துக்கு கொட்டணும். தட்டருக்கு போகணும், சாயங்காலம் தட்டருக்கு போகணும், மாடு எருமைகள்லாம் பிடிச்சிட்டு வரணும். அதுக்கப்புறம் ரொம்ப அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் உடம்பு டயர்ட் ஆகிடும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இந்த ஃப்ளோ வந்தால் தான் நம்மளால் படிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு five hours six hours flow கிடைக்க ஃப்ளோ இருந்தால் தான் படிக்க முடியும்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து கிடைச்சதே வேலை செய்கிற நேர நேரத்தில் இடைப்பட்ட காலத்தில் வந்து ஒரு three hours to three two hours to three hours தான் டைமே கிடைக்கும். அந்த டைமில் வந்து படித்தது தான். உள்ளே வரவங்க எல்லோரும் போகிறாங்க, நாமளும் போகலாம் படிக்கலாம் அப்படின்னு இல்லாமல் நான் எதுக்கு வரேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதனால் படிக்கிறவங்க எல்லாருமே வந்து டூ ஹண்ட்ரடுக்கு நீங்கள் டார்கெட் வச்சு படிங்க. அப்போ தான் வந்து
கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
Youth paper நண்பர்களுக்கு வணக்கம். நான் செல்வ கணபதி. இப்போ நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் வந்து மாநில அளவில் முதல் மதிப்பெண்ணும் தரவரிசை அடிப்படையில் மூன்றாவது இடமும் கம்யூனலில் வந்து ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்கேன். நான் ஏன் Tnpsc சூஸ் பண்ணேன்னா வந்து கொஞ்சமாவது வந்து நம்ம லைஃப் லைஃப் ஸ்டைலில் வந்து சேஞ்ச் ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் சூஸ் பண்ணேன். ஏன்னா வந்து என்னோடய பெற்றோர் வந்து கொத்தனாராக கூலி வேலை செய்யும் போது நம்ம அடுத்த லெவலில் வந்து கொண்டு போகணும். இப்போ Tnpsc வந்து உள்ளே வரவங்க எல்லோரும் போகிறாங்க, நாமளும் போகலாம் படிக்கலாம் அப்படின்னு இல்லாமல் நான் எதுக்கு வரேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பார்த்தீங்கன்னா வந்து பிகினர்ஸ் வருவாங்க. இப்போ ஒரு ஒரு ஏழு எட்டு மாதத்தில் வந்து எக்ஸாம் வருதுன்னா வந்து அந்த எக்ஸாம் மாதிரி தான் படிப்பாங்க. அந்த எக்ஸாம் தாண்டி அந்த எக்ஸாம் வரலன்னா வந்து அப்படியே விட்டு போயிடுவாங்க. ஆஸ்பிரண்ட்ஸு படிக்கிறதுக்கு வராங்கன்னா நமக்கு என்ன தாட் இருக்குன்னா வந்து அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுற வரையும் நம்ம வந்து படிக்கணும் அப்படின்ற தாட் தான் இருக்கணும். அதான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க நிறைய பேர் வந்து ரெண்டு மூணு வருஷம் படித்தாங்க. ரெண்டு மூணு வருஷம் படித்து Tnpsc ரிசல்ட் ஒழுங்காக வரலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து வேறு ஃபீல்டுக்கு போயிட்டாங்க. இப்போ அந்த மூணு வருஷம் அவங்களுக்கு வேஸ்ட்டு தான். அது மாதிரி இல்லாமல் வந்து நம்ம ஸ்ட்ராங்காக இறங்கணும். ப்ளஸ் வந்து நம்பணும், ஃபஸ்ட்டு நம்ம கிளியர் பண்ண முடியும்னு கரெக்டாக நம்பினாவே போதும். ரொம்ப சோர்ஸ்லாம் தேடி அலை அலைவேனா ஸ்கூல் புக்கு அந்த புக்கு தான் கரெக்டான சோர்ஸும் கூட. வெளி சோர்ஸை வந்து தேடி அலைவேனா படித்த பின்னாடி ஓரளவுக்கு எல்லாமே கவரான ஃபீல்டு வந்தோடனே டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாம். ப்ளஸ் வந்து நமக்கு வீக்கான பகுதியெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணி அதை வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண பண்ணாவே நல்லா ஸ்கோர் பண்ண முடியும், அச்சீவ் பண்ண முடியும். ப்ளஸ் வந்து என்னென்னா இப்போ நிறைய இன்ஸ்டியூட் வந்து சொல்கிறாங்க, இந்த ஸ்கோரு போன டைம் இவ்வளோ கட் ஆஃபு, இந்த கட் ஆஃபே போதும், இதை டார்கெட் பண்ணி இப்போ ஒன் செவன்ட்டியா ஒன் செவன்ட்டி டார்கெட் பண்ணி போ படிங்க போதும் அப்படின்ற சொல்கிறாங்க. ஆனால் நான் என்னை பொறுத்தவரையும் வந்து நான் டூ ஹண்ட்ரட் கொஸ்டினுமே வந்து டார்கெட் பண்ணி படித்தேன். அதில் வந்து எனக்கு தெரிஞ்சது வந்து one eighty one eighty to one nine one eighty eight to one ninety question எனக்கு தெரிஞ்சது. நான் தப்பு பண்ண போக தான் ஒன் எயிட்டி ஃபைவ் கொஸ்டின் வந்திருக்கு. அதனால் நீங்கள் வந்து படிக்கிறவங்க டார்கெட் வந்து ஹையாக வச்சு படித்தா தான் மிஸ்டேக்கு சாதாரணம் தான். நீங்கள் ஹையாக டார்கெட் வச்சா தான் அதில் ஒன்று ரெண்டு மார்க் குறைஞ்சி நீங்கள் வந்து ஹை ரேங்க் எடுக்க முடியும். அதனால் படிக்கிறவங்க எல்லாருமே வந்து டூ ஹண்ட்ரடுக்கு நீங்கள் டார்கெட் வச்சு படிங்க. நான் வந்து பிஎஸ்சி அக்ரி வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் படித்தேன். அப்போ வந்து நமக்கு ஒரு நினைப்பு, இது மாதிரி வந்து இந்த லெவலுக்கு நம்ம யோசிப்போம், முடிச்சோடனே வேலை கிடைக்கும், எல்லாமே வந்து லக்ஸரியஸான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனால் வீட்டுக்கு வந்தோடனே கொஞ்சம் ரியாலிட்டி புரிய ஆரம்பிக்கும். ஃபேமிலி இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸில் எனக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அவங்களும் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ச ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் செவன் மந்த்ஸ் அவங்களும் சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் வந்து அவங்களுக்கு நம்பிக்கை குறைஞ்சிருச்சு என் மேலே. அந்த சமயத்தில் வந்து எனக்கு புரிஞ்சிருச்சு, இது மாதிரி நம்பிக்கை என் மேலே குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சிருச்சு. அந்த சமயத்துலேருந்து நான் வீட்டிலேருந்து காசு ஒரு ரூபா காசு வாங்குறது கூட எனக்கு தயக்கமாக இருந்துச்சு. காசும் கேட்டு வாங்கலை. அதுக்கப்புறம் நம்பிக்கை இல்லை, நம்ம வந்து அந்த நம்பிக்கையை வந்து கொடுக்கணுன்னா கண்டிப்பாக அந்த கவர்மெண்ட் ஜாப் வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்துச்சு. எனக்கு என்ன பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து மூணு மணிக்கு கிளவாங்க, நாலு மணிக்கு கிளவாங்க, அது மாதிரி சொல்லுவாங்க. அது ஒவ்வொருத்தருடைய மனநிலை அவங்களுடைய வசதிக்கு ஏற்ப இருக்கும். நான் வந்து அஞ்சு அஞ்சரை ஆறு மணிக்கு தான் எழுவேன். ஏன்னா நான் தூங்குறதே நைட்டு பதினொன்றரை மணிக்கு தான். ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் தான் டைம் கிடைக்கும். காலையில் எழுந்த உடனே வந்து ஒரு முப்பது இருபது டு முப்பது குடம் தண்ணி எடுக்கணும். ப்ளஸ் வந்து மாடெல்லாம் பிடிச்சிக்கணும். அதான் சொன்ன மாதிரி ஏழு மாடு நாலு எருமை இருக்குது. பிடிச்சிக்கணும், சாணி அள்ளி போடணும், பிடிச்சி வெளியே பிடிச்சி கட்டி தீனி போடணும். மழைக்காலங்கள்லாம் ரொம்ப க ரொம்ப கடினமாக இருக்கும் இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு. எனக்கு ஒரு ஒரு நாளைக்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இந்த ஃப்ளோ வந்தால் தான் நம்மளால் படிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு five hours six hours flow கிடைக்க ஃப்ளோ இருந்தால் தான் படிக்க முடியும்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து கிடைச்சதே வேலை செய்கிற நேர நேரத்தில் இடைப்பட்ட காலத்தில் வந்து ஒரு three hours to three two hours to three hours தான் டைமே கிடைக்கும். அந்த டைமில் வந்து படித்தது தான். காலையில் ஒரு ஒரு ஆறு மணிக்கு எழுந்துங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸு தண்ணி எடுக்கிறது, மாடை பிடிச்சி கட்டுறது, மாடு தண்ணி காட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுக்கு அப்புறம் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் தான் டைம் இருக்கும். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா வந்து இதெல்லாமே முடிச்சுட்டு எங்கள் அம்மா சாப்பாடு செய்கிறது வந்து ஒரு பத்தரை ஆகிடும். எப்பயுமே வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸாக வந்து நான் சாப்பிட்றதே வந்து காலையில் சாப்பாடே பத்தரை தான், பத்தரைக்கு தான் சாப்பிடுவேன். அதுக்கு நடுவில் வந்து வேலை செஞ்சுட்டு சாப்பாடு இடைப்பட்ட வந்து கண்டிப்பாக தூக்கம் வரும். ஏன்னா காலையில் சாப்பாடு ரொம்ப லேட் ஆகிறதுனால கண்டிப்பாக தூக்கம் வரும். அந்த டைமும் வந்து கொஞ்சம் கடினப்பட்டு தான் படித்தேன். சொல்லப்போனால் வந்து அந்த வேலைக்கும் சாப்பாட்டுக்கும் இடைப்பட்ட டைமில் வந்து வேலை செஞ்சுட்டு நமக்கு சத் உண்மையாகவே வந்து உடம்புல வலுவு இருக்காது, ப்ளஸ் சக்தியும் இருக்காது. காலையில் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து மூஞ்சி கலருமோ ஃப்ரெஷ்ஷாக இல்லையோ காலையில் தண்ணி வந்துடும். ஏன்னா இந்த தருமபுரி மாவட்டத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி பற்றாக்குறை இருக்கும். அதனால் நம்ம அந்த டைமுக்கு போனால் தான் தண்ணி கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு காலையிலே ஒரு இருபது குடம் தண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். எடுத்து முடிச்சிட்ட உடனே மாடுகள்லாம் எருமை எல்லாமே சேர்ந்து அதுக்கு தண்ணி காட்டணும், தீவனம் போடணும், அதை வெளியே பிடிச்சி கட்டணும். ப்ளஸ் வந்து சாணி அள்ளி குறிப்பிட்ட தூரம் கொண்டு போய் கொட்டிட்டு வரணும். எருமைகளையும் வந்து கொஞ்சம் தூரம் க கொண்டு போய் வந்து கட்டிட்டு வரணும். இதெல்லாம் முடிக்கிறதுக்கே ஆறு மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு எட்டரை மணிக்கு அளவில் ஆகிடும் டைமு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப உடல் சோர்வாக இருக்கும். அந்த டைமுக்கு சாப்பாடும் ஆகிருக்காது. சாப்பிட்றதுக்கு பத்தரை மணிக்கு தான் சாப்பாடாகும். அந்த டைம்லேயும் வந்து உடம்பு ஒத்துழைக்காது. ப்ளஸ் வந்து தூங்கலான்னு தான் தோணும், உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்கும். இருந்தாலுமே வந்து அந்த டைம் விட்டுட்டா வந்து பின்னாடி வந்து எந்த வேலை என்ன வேலை வரும்னு நமக்கு தெரியாது. திடீர்னு ஒரு வேலை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சுச்சுவேஷன் இருக்கும். கிடைக்கிற டைமும் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே மைண்டில் ஓடிட்டுருக்கோம். இப்போ முடிஞ்ச உடனே பத்தரைக்கு சாப்பிட்ருவோம். சாப்பிட்ட பின்னாடி வந்து அதுக்கப்புறம் ஒரு ஒரு one and half hour time இருக்கும். திரும்பவும் வந்து பன்னெண்டரைக்கு ஆரம்பிப்போம். பன்னெண்டரைக்கு வந்து திரும்பவும் மாடுகளெல்லாம் தண்ணி காட்டிட்டு தீவனம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மதிய சாப்பாடு ஒரு மூணு மணிக்கு ஆகிடும். ஏன்னா இப்போ பத்தரை தான் சாப்பிட்டோங்க, திரும்ப பசி எடுக்காது. இந்த டைமில் வந்து நிறைய, ஏன்னா லேட்டாக சாப்பிட்டவே ரொம்ப உடல்நல கோளாறுகள்லாம் வரும். எனக்கு திரும்ப திடீர்னு நெஞ்செரிச்சல் ஏற்படும், திடீர்னு காய்ச்சல் வரும். அதில் பல நேரங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்க மாதிரி சூழ்நிலைக்கு வந்திருக்கு. ப்ளஸ் வந்து சா சாயங்காலமே அதுதான், தட்டருக்கு போகணும், சாயங்காலம் தட்டருக்கு போகணும், மாடு எருமைகள்லாம் பிடிச்சிட்டு வரணும். அதுக்கப்புறம் ரொம்ப அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் உடம்பு டயர்ட் ஆகிடும். சாணி சாணி போட்டிருக்கோம், சாணி அள்ளி போய் கொஞ்சம் தூரம் கொட்டணும். இதே தான் ரொட்டீனாக இருக்கும். ப்ளஸ் நைட்டில் வந்து கொஞ்சம் நேரம் தான் டைம் இருக்கும். நைட் சாப்பாடும் வந்து பத்து மணி ஆகிடும். இந்த சாப்பாடு டிலே ஆகிறதுனாலேயே ரொம்ப உடல்நல கோளா கோளாறுகள் வரும். நம்ம மைண்டு நம்மக்கிட்ட இருக்காதுன்னு வச்சிங்களேன். ஏன்னா ஒரு யோசிக்க முடியாது, நம்ம இது பண்ணோம் அது பண்ணணும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சூழ்நிலையில் தான் என்னுடைய ஸ்டடி ஹவர்ஸும் போச்சு. நான் என்னோடய ஸ்டடி பிளானும் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கு நடுவில் வந்து ஏகப்பட்ட சோஷியல் ப்ராப்ளம்ஸ் நிறைய வரும். நிறைய பேர் வந்து டிமோட்டிவேட் நிறைய பண்ணுவாங்க. ப்ளஸ் வீட்லேயே கூட சில டைம் வந்து முகம் காட்டுவாங்க, டிமோட்டிவேட் பண்ண மாதிரி பேசுவாங்க. ஸ்ட்ரெயிட்டாக தண்ட சோறுன்னு சொல்கிறத தவிர உட்காந்து சாப்பிட்ற, தம்பி தம்பி காசில் சாப்பிட்ற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சில டைம் ஒரு டைம் வீட்லேயுமே அப்படி சொல்லிட்டாங்க, வெளியில் சொன்னால் கூட பரவாயில்ல, வீட்லேயும் அந்த மாதிரி சொல்லும் போது வந்து ரொம்ப மன உளைச்சல் ஏற்படும். அதுக்கப்புறம் ஒரு வாரம் வீட்டில் இல்லாமல் வெளியில் போய் சாப்பிட்ட தருணங்களும் உண்டு. ஃப்ரெண்ட்ஸ் ரூமில் போய் தங்கி சாப்பிட்ட தருணங்களும் உண்டு. வீட்டில் கோச்சிட்டு போயிட்டு அது மாதிரி நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஏன்னா என்ன என்னென்னா வந்து நமக்கு டைம் முக்கியம் இல்லை. இவ்வளோ டைம் படிக்கணும், பதினஞ்சு மணி நேரம் படிக்கணும் அப்படின்லாம் டைம் முக்கியம் இல்லை. இருக்கிற டைம் எனக்கெல்லாம் கிடச்சதே ஒரு நாளைக்கு வந்து ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் தான். அதுலேயும் அதுவுமே ரெகுலராக கிடைக்கல. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் கிடைக்கும். ப்ளஸ் டெஸ்ட்டு டெஸ்ட்டு போகணுன்னா டெஸ்ட்டும் போகணும். அதனால் படிக்கிற டைமும் இன்னும் குறையும். அது மாதிரி வந்து இருக்கிற டைமை வந்து யூட்டிலைஸ் பண்ணாவே போதும். நான் அப்படி பண்ணி தான் ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருக்கேன். அதனால் மற்ற பிகினர்ஸ்க்கு வந்து அந்த சமயத்தில் வந்து நம்ம ஹோப் வந்து நம்ம மேலே மட்டும்தான் இருக்கணும். என்ன செஞ்சாவது நம்ம இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணிடணும்டா, கிளியர் பண்ணால் யோசிக்கணும். கிளியர் பண்ணாதனால எப்படி இருக்கும், ஒருவேளை அடுத்த எக்ஸாமும் கிளியர் பண்ணிட்டா அப்படி மாறிடுவோம், ஒருவேளை கிளியர் ஆகலைன்னா இன்னும் நம்ம மொ நிலமை வந்து மோசமாயிடும்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போயே கொஞ்சம் இமேஜின் பண்ணணும். அப்படி பண்ணி படித்தா வந்து கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டும் கிடைக்கும், கொஞ்சம் பயமும் சேர்ந்துருக்கும். அதுவே நம்ம கொஞ்சம் சிக்கல்களே நம்ம கொஞ்சம் உந்தி தள்ளும், படிக்கலாம் படிக்கணும்னு. youthpaper பார்ப்பேன். யூத் பேப்பரில் வந்து நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ண ஆஸ்பிரண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்க லைஃப் சொல்லும் போதெல்லாம் வந்து தோணும், நம்மளோட கொஞ்சம் ரொம்ப க கஷ்டப்பட்டு வந்திருக்காங்களே, அவங்களே வரும்போது நம்ம எப்படி வர முடியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருப்பாங்க. மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வந்து நம்ம சூழ்நிலையில் இருக்கிறவங்க மோட்டிவேஷன் பண்ணால் மட்டும்தான் வந்து நமக்கும் வந்து ஒரு நம்மவும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட் உருவாகும். இந்த நிலைமை வந்து மாறினா வந்து எப்படி லைஃப் இருக்கும், நம்ம நிலைமையிலேருந்து மாறவங்களோட லைஃப் வந்து எப்படி இருக்குது. youthpaper பார்ப்பேன். யூத் பேப்பரில் வந்து நமக்கு வந்து நெருக்கமாக இருக்கவங்களே அது மாதிரி மாறி இருப்பாங்க. அது மாதிரி பார்க்கும்போது வந்து நமக்கு ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். இப்போ கிராமப்புற மாணவர்களுக்கு வந்து நகர்ப்புறமோட கிராமப்புற மாணவர்களுக்கு வந்து ரொம்ப கடினமான சூழ்நிலை தான் இருக்கும் அந்த Tnpsc படிக்கும்போது. ஒன்றும் இல்லை, நம்ம எதுக்காக படிக்கிறோம் அப்படின்றத வந்து ம மைண்டில் ஓடிட்டே இருந்தாவே போதும், நம்ம அந்த கோலை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் வந்து இந்த சைடில் வர சின்ன சின்ன இடையூறுகள்லாம் வந்து நமக்கு பெருசாக தெரிஞ்சிக்காது. ஏன்னா நான் எப்படி சொல்கிறேன்னா வந்து இப்போ நான் முடிச்சிட்டேன், இப்போ ஸ்டேட் தேர்ட் ரேங்க் எடுத்திருக்கேன், ஸ்டேட் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் முடிச்சுட்டு பார்க்கும்போது பார்க்குறேன், இது மாதிரிலாம் சொன்னாங்களே, இப்போ அவங்க வந்து என்னை ஃபேஸ் பண்ணுறதையே தயங்குறாங்க. என்னை கொஞ்சம் அப்போ டிமோட்டிவேட் பண்ணுவாங்க, இல்லைன்னா பேசுனாங்க, அவங்களாம் வந்து என்னை ஃபேஸ் பண்ண தயங்குறாங்க. அது மாதிரிலாம் பார்க்கும்போது சரி இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிச்சிடும். நீங்கள் சக்ஸஸ் ஆகும்போது வந்து இது மாதிரி தோணும். அதனால் வந்து நீங்கள் படிக்கும்போதே அப்படி நினச்சிக்கோங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா, எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் ஓடிட்டே இருக்கணும். ப்ளஸ் அதுக்கான எஃபர்ட் போடணும். எப்பவுமே வந்து குறுகிய மனப்பான்மையோடு படிக்காதீங்க. வேஸ்ட்டாக உங்களுடைய சிந்தனை வந்து வேஸ்ட்டாக இருந்தால் மட்டுமே நீங்கள் வந்து டா ஹை டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன்.
கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, காட்டுமன்னார்கோயில்.